உள்ளத்தனைய உயர்வு நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் சேந்தநாடு கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயா திரு சச்சிதானந்தம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதிரி 1812 வேர்க்கடலை வந்து பயிரிட்டிருக்காரு. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு, அதுக்கான உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எத்தனை ஏக்கர் ஐயா நம்ம வந்து கதிரி 18?
ஒரு 2 ஏக்கர் போட்டுருங்க. கதிரி 18 போட்டு 2 ஏக்கர் போட்டிருக்கோம்.
எத்தனை நாள் ஆகுதுங்க ஐயா போட்டு?
போட்டு இன்றைக்கி வந்து 25 நாள் ஆகுதுங்க. 25 நாள் ஆகுது. முதல் களை வெட்டியாச்சுங்க.
இது எப்படிங்க ஐயா போட்டீங்க?
முதல் களை வெட்டியாச்சு.
வந்து
நான் வந்து சீடர் மிஷின் வச்சுருக்கோம். கையால் தள்ள மிஷின் வச்சுருக்கோம்.
சீடர், ஓ சீடர் மிஷினே வச்சு
அதால் தான் வந்து ஒரு அடி கேப் விட்டு அரை அடி கேப், பயிர் அரை அடி, லைன் வந்து ஒரு அடி கேப் விட்டு அப்படியே கையில் தள்ளிட்டு போயிட்டு போட்டோம்.
கேப்பு அகலம் வந்து ஒரு அடி. ஆ
இப்போ ஒரு ஏக்கர் போட்டதுன்னா 2250 ரூபா, 2500 ரூபா செலவாகும்.
சரி.
பெண்களை வச்சு கலவுத்தாள் போடணுன்னா ஆகும்.
களை கொத்தணும்
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் வச்சா ஒரு ஆள் போட்டாப்லைங்க.
சீடர் மிஷின் வச்சதுனால.
ஒரு ஆள் போட்டாப்புல.
ஓகே. இப்போ சீடர் மிஷின் ரொம்ப பயனாக இருக்குது உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப பயனாக இருக்குது. ரொம்ப பயனாக இருக்குது.
சீடர் மிஷின்
எவ்வளோ நமக்கு அது ஈரத்தையும் விடாமல் போட்டுறோம்.
ம் ஒரே டைம் முடிஞ்ச போது அது அந்த விதை வந்து செதறதுக்கான வீணாக ஈவனாக
நம்ம வந்து வேலையும் ஒரே டைமில் முடிஞ்சு போகுது. அவங்கள கூட்டு இவங்களை கூட்டு இன்றைக்கி பேர் விதையும் பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இருக்குது. உழவு பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து ஆழம் போடுவாங்க, ஒருத்தன் மேலே போடுவாங்க, ஆமெல்லாம் கிடையாது.
மேலே போடுவாங்க. முளைப்பு வர்றது கொஞ்சம் நாள் தள்ளி வரும்.
ஆமாம், வந்து க்ளீனாக போடுறது. ஒரே டைமில் அதில் க்ளீனாக முளைச்சதுக்கு எந்த ஃபால்ட்டே கிடையாது.
ஓகே.
ஒரு பயிர் கூட வந்து முளையில் போகலன்ற பேச்சே கிடையாது.
பேச்சு. ஓகே.
இல்லை க்ளீனாக எல்லாம் முளைச்சிதுங்க.
ஓகே.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
இதுக்கு வந்து உரங்கள்லாம் என்னென்ன ஐயா கொடுக்குறீங்க?
உரங்களில் நான் அடியில் எரு அடித்தேங்க.
எரு வச்சிங்க
ஆமாம், எரு அடித்தா மேலே வந்து இப்போ இனிமேல் வந்து இது அடிக்கணும், மீன் அமிலம் அடிக்கணும்.
அடிக்கணும்.
மீன் அமிலம் மெதுவாக மாற்றி மாற்றி முதல் டோஸ்.
முதல் டோஸ் கொடுக்குறீங்களா? முதல் டோஸ் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ களை ஜாஸ்தி இருந்ததுங்க. ஆல்ரெடி களை இருக்கும்போது அடிக்கூடாதுன்னு சொல்லி அடிக்கலை.
ம்.
களை இப்போ வெட்டினா வெட்டினா போட்டு மழை பெஞ்சிச்சு.
ஏங்க ஐயா களை இருக்கும்போது அடிக்கக்கூடாது?
களை அடிச்சோம்னு சொன்னால் அந்த களையெல்லாம் நம்ம அடிக்கூடாது, இதெல்லாம் வந்து அது எடுத்துக்கணும்ல, அதையும் நம்ம வந்து பூஸ்ட் பண்ணி வளர மாதிரி ஆகிடும்.
அது இது ஓ களைக்கும் வந்து உரம் வந்து கொடுத்தாக்க என்ன?
ஆமாம் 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 ஆகிடும். அதுக்காக அப்படியே களை எழுதி நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இப்போ இது டோஸ் கொடுக்குறோம். நீங்கள் அடிக்கணும், இன்னும் நாளைக்கு அடிச்சிடுவோம்.
ஓகே.
ஆமாம்,
இது எப்படி ஐயா? இதுக்கு வந்து பூச்சி மேலாண்மைக்கு எப்படி?
இது வரைக்கும் ஏற்கனவே இது வந்து இதுக்கு முந்தின பட்டம் போட்டு அறுவடை பண்ணாங்க.
சரிங்க.
ஒரு பூச்சி கூட வரலைங்க.
ஒன்று கூட
எந்த ஒரே ஒரு பூச்சி கூட இந்த இலைப்புள் நோயின்றாங்க, வேறுன்றாங்க, எதுவுமே வரலைங்க.
எதுவுமே இல்லை.
ஒரே ஒரு செடி கூட இந்த ஃபெயிலியர் இல்லைங்க.
இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது என்ன காரணம்? இதனுடைய அந்த அவங்க கண்டுபிடிச்சவங்க வந்து ஒட்டு சேர்க்குறாங்களா, அதனுடைய வீரியத்தன்மை நினைக்கிறேன் நான்.
ம். இல்லை, அது மட்டும் இல்லை. ஏன்னா இப்போ இதே கதிரி 1812 வந்து இன்னொரு வேறு ஏதோ இடத்துல போடும்போது அந்த நோய் தாக்குதல் இருந்தது,
அது இல்லை, பெரும்பாலும் வந்து நான் கேள்விப்பட்டதில் எங்கேயுமே வந்து பூச்சி தாக்குதல் இல்லைன்னு சொன்னாங்க.
பெரும்பாலான தாக்குதல் இல்லை. ஓ. இப்போ இந்த மணிலா எப்படி ஐயா கொடுக்குறீங்க நீங்கள்? வேல்யூ ஆர்டர் பண்ணி
வேல்யூ ஆர்டர் பண்ணி நாங்கள் வந்து நாங்களே இப்போ வந்து போன ட்ரிப்பு போட்டதில் மார்கழி மாதம் போட்ட மணியில் வந்து அறுவடை பண்ணோம்.
ம்
அறுவடை பண்ணி எடுத்தால் கரெக்டாக ஒரு கிலோ பயிர் ஆனா அரை கிலோ எண்ணெய் வந்ததுங்க.
ம். என்ன வந்து ஓகே.
கரெக்டாக வந்தது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. கரெக்டாக வந்தது, எண்ணெய் இருந்தது.
அந்த புண்ணாக்கெல்லாம் ஐயா பண்ணுறீங்க?
புண்ணாக்கு நாங்கள் வந்து எங்கள் மீன் குட்டைக்கு வச்சுக்கிறோம். மீன் குட்டைக்கு வச்சுக்கிறோம். அப்புறம் பயிருங்களுக்கு செடிங்களுக்கு போகிறதுக்கு உள்ளது வச்சுக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் புண்ணாக்கு நாங்கள் வந்து வெளியில் வாங்குவோம் தவிர நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க.
<laughs> கொடுக்க மாட்டோம்.
உங்களுக்கு அப்போ அந்த அளவுக்கு தேவை இருக்குது.
எங்களுக்கு தேவை அந்த அளவுக்கு இருக்குது. மணிலா புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் இல்லாத விவசாயம் பண்ண முடியாதுங்க.
புண்ணாக்கோட தேவை பண்ண முடியாது.
இயற்கை விவசாயம் சொல்கிறேன், அது மாதிரி இருக்குங்க.
இயற்கை விவசாயம் முழுக்க முழுக்க ரெண்டும் தான் வந்து மணிலா வந்து.
ஆமாம், அது ரெண்டும் வந்து நல்லாவே நல்லா வந்து ஒத்துழைப்பு பண்ணுது பயிருக்கு.
ஆ சரிங்க ஐயா.
ஆமாம். ம்.
நம்மளுடைய தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல பார்த்தா புற்றுகள் இருக்குது. அதை என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அது வந்து அது அந்த இயற்கை விவசாயம் பண்ணும்போது தன்னால் வந்துடுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ
ஆமாம், எங்கே பார்த்தாலும் நிறைய எறும்பு கரையான் இந்த மாதிரிலாம் புத்துல நிறையா கட்டிருக்கு.
ஓகே.
ஆமாம், அதனால் வந்து இதே இல்லை, மண்ணுடைய தன்மையே வந்து அருமையாக இருக்குங்க.
ஓ ஏன்னா
ஆமாம் ஆமாம். எனக்கு உழவு ஓட்டும்போது, எங்கள் டிராக்டர் ஓட்டும்போது தெரியும் எங்களுக்கு.
ம்
அப்படியே டிராக்டர் ஓட்டும்போது மற்ற வயலில் ஓட்டும் ஃபெர்டிலைசர் போட்டு போட்டு உப்பு தின்னு அந்த நிலம் பார்த்திங்கன்னா ஓட்டும்போது கடினமாக இருக்கும்.
கடினமாக இருக்கும்,
இது ஓட்டும்போது நல்லா அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பொல பொலன்னு இருக்கும் ஓட்டுறது.
சாஃப்டாக இருக்கும். மண்ணெல்லாம் ரொம்ப சாஃப்டாக.
அது வந்து எங்களை ஓட்டுற டிரைவரே சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், மண் வந்து எல்லாம் அருமையாக இருக்குது.
மண் வந்து நல்லா இருக்குது. ஆனால் வேர்க்கலப்பை எடுக்கும்போது தெரியலைங்களா, அவங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இது ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா வண்டி ஸ்லோவாக போகும், திணற போகும்.
சரி, வண்டி தெனாரம் போகணும்ல, அதை வச்சு தெரியும், அதை வச்சு தெரியும்.
இதுன்னா வந்து ஃப்ரீயாக போகும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் உழுந்துடலாம்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் ஓட்டலாம்.
இடத்த வந்து சீக்கிரமாக உழுந்துடலாம்.
ஆமாம் ஆமாம். அப்படிலாம் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க.
ஓகே.
வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதால நாங்கள் வந்து அரசாங்கத்தில் சொல்லி ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோங்க. ஆர்கானிக் ஃபார்மர்னு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம்.
எப்போ ஐயா வாங்குனீங்க?
அது ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
2 வருஷம் ஆகுதுங்களா?
2 வருஷம் ஆகுது. அது வருங்க.
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்
அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது அது எப்படி ஐயா வாங்குனீங்க நீங்கள்?
இல்லை, கவர்மெண்ட்டில் வந்து வேளாண்மை அதிகாரிகிட்ட போய் சொன்னோம்னு சொன்னால் அவங்க கள ஆய்வு பண்ணுறதுக்கு வராங்க.
ஓகேங்க.
வந்து ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி அவங்க வந்து ஒரே டைமில் கொடுத்துட மாட்டாங்க.
அவங்க ஆய்வு
அவங்க வந்து 2 தடவை 3 தடவை அவங்க ஃபீல்டு ஆஃபீஸை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவர் உண்மையில் பண்ணுறாரா என்ன பண்ணுறாரு பார்க்குறா, விசாரிக்கிறாங்க. ஆனால் நமக்கு சொல்ல மாட்டாங்க.
ம்
அது ஒரு 2 ஆண்டுகள் ஆச்சு. அதுக்கப்புறம் 3ஆம் ஆண்டு தான் வந்து அப்புறம் வந்து அவங்க
சான்றிதழ் கொடுத்தாங்க.
ஆமாம் வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வருஷம் வருஷம் வராங்க.
வருஷம் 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 வராங்க. வருஷம் வருஷம் வராங்க, வந்து ஆய்வு பண்ணுறாங்க.
ம்
ஆய்வு பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் பணம் கட்டணும். பணம் கட்டின பாடு நம்ம வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
ம் ஓகே.
அப்படி தான்.
இப்போது நம்ம இயற்கை விவசாயம் தோட்டம் அப்படிங்கிறதுக்கு அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ அவங்க ஏதாவது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்களே, இது வந்து இயற்கை விவசாய தோட்டம் தான் அப்படின்றது ஏதாவது சான்றா சொல்லியிருக்காங்களா?
ஆமாம் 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 ஆமாம். எந்த விதமான இடுபொருளும் உள்ளே வரக்கூடாதுன்னாங்க. எந்த விதமான இடுபொருளும் உள்ளே வரக்கூடாது.
ம்
உங்களுடைய தற்சார்பு விவசாயம் தான் பண்ணணும். இங்கே கிடைக்கிறத வச்சா நீங்கள் வந்து சுழற்சி முறையில் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அவங்க சொல்கிறது கரெக்டு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மணிலா விளையுது, இந்த எண்ணெயை எடுத்து எண்ணெய் ஆக்கிக்கிறோம். இவன் புண்ணாக்கு வந்து நாங்கள் வந்து சுழற்சி முறையில் வந்து பயிர் கொடுக்குறோம். இதே மணிலா எடுத்து நாங்கள் வந்து மீன் கொடுக்குறோம்.
ம்
மீன் சாப்பிட்டு அது என்ன பண்ணோம், அவனுடைய கழிவு வந்து தண்ணியை வந்து நெல் கரைக்கிறோம்.
ம்
நெல் நல்லா வளருது. நெல் அடுத்து சாவடி பண்ணி அதுலேருந்து வர தவிடு, அதுலேருந்து வர இதை எடுத்து திரும்ப மாட்டுங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அப்போ அப்படியே நம்ம தற்சார்பு மாதிரி ஆயிடுது இல்லையா?
ஒரு சுழற்சி.
நம்முடைய எல்லா பொருளுமே வெளியே போகிறது இல்லை. நம்ம மாட்டுக்கோ, நம்ம வந்து மீனுக்கோ, நம்ம நிலத்துக்கோ எல்லாத்துமே வந்து பயன்படுது.
ஓகே. ஒரு சுழற்சி முறையில் நீங்கள்
ஆமாம், சுழற்சி முறை நமக்கு பயன்படுது. நம்ம அதனால் வேண்டிய பயிரும் நல்லா இருக்குது, பூமியும் நல்லா இருக்குது. நம்ம பிற்காலத்தில் நம்ம கொடுத்து நம்ம பின்னாடி சந்ததிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நல்ல ஃபீல்டாக கொடுத்துட்டு போவோம் நம்ம.
இடத்த நம்ம வந்து பொன் விளையிற பூமியாக கொடுத்துட்டா அவங்க பார்த்து அவங்க பார்த்து
ஆமாம் ஆமாம், கொடுத்துட்டு போவோம். அது ஐயோ இதில் போட்டால் வழியிலையே போகலையே அப்படின்ற மாதிரி பேச்சுக்கே இடம் இல்லை.
போகல. இல்லை, இப்போ நாங்களே வந்ததுக்கப்புறமே பார்த்தோம். இப்போ நீங்கள் இதை ஏர் ஓட்டிருக்கீங்க, ஒரு சின்ன பாலித்தீன் கவர் கூட இல்லை.
ம்
ஏன்னா
ஆமாம், எங்களுக்கு வேறு வழி இல்லை, ஏன் வராது, எதுவும் வராது. ஆமாம், நான் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அதான், ஏன்னா ஒரு சில பெரும் இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு கவர்லாம் நிறையா இருக்கும்.
நாங்களாம் அது வந்து வர சான்ஸே கிடையாது எங்கள்கிட்ட, அதே கிடையாது.
அந்த மாதிரி ஏன்னா எந்த விதமான அது பார்க்கும்போதே
இன்னும் ஒன்று, நாங்கள் வந்து வெளியில் எரு வாங்குறதில்ல, அது ஒன்று இருக்குங்களா.
அது ஒன்று. ஏன்னா எருவுலேயும் கூட மிக்ஸ் ஆகி வருது இப்போ.
எரு வந்து வெளியில் வாங்கினோம்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து சாப்பிட்றது போகிறது குளிக்கிறது போகிறது எல்லாத்தையும் கொண்டு போட்டு குப்பை தானே அவங்களுக்கு.
அதில் எல்லா போகிறது எல்லா கழிவுகளும் இருக்கும். ஆமாம்.
விவசாயம் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு குப்பை கொட்டுறோம் அவ்வளோதான். அந்த குப்பை வாங்கி போகிற குப்பையை வந்து விவசாயம் தான் பயன்படுத்துகிறாங்க. விவசாய நிலத்தில் போகுது, திரு விவசாய நிலத்துக்கு பாதிப்பு ஏற்படும் அவங்களுக்கு தெரியாது இல்லை, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து என்ன வெளியில் குப்பை வாங்குறதே கிடையாது, எரு வாங்குறதில்ல. எங்களுடைய மாட்டு எரு இருக்குது, அதான் பயன்படுத்துகிற வெளியில் வாங்குறது கிடையாது.
சரி சரிங்க.
ஆமாம், அதே என்ன அதே போல் வந்து நாங்கள் உங்கள் உள்ள ஒரு தொட்டி கட்டிருக்கோம்.
ம்.
தொட்டியில் வந்து என்னென்னா வந்து மாட்டினுடைய சாணம், கோமியம், இந்த இது தழையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எருக்க தழை, நொச்சு தழை, காட்டாமணி தழை, எல்லா தழையும் போட்டு ஊற வைக்கிறோம்.
ஒரு
ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணோம், பயிருக்கு அனுப்புகிறோம்.
பயிர்களுக்கு அனுப்புகிறீங்க.
பயிருக்கு அனுப்பும்போது அதனுடைய இது வந்து வீரியமாக இருக்குது, பயிர் நல்லா இருக்குது, நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது.
நல்லா வளர்ச்சி இருக்கு. சரி சரிங்க.
ஆமாம்,
நம்மளுடைய வரப்பு ஓரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மரங்கள் நட்டுருக்குங்க. என்னென்ன மரங்கள் ஐயா அது?
மகாகனி வச்சுருக்குங்க, தேக்கு வச்சுருக்குங்க.
ஓகேங்க.
இந்த மாதிரி டிம்பர் வுட்டாக வச்சுருக்கோம் வச்சுங்களேன். டிம்பர் வுட்டாக வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆ.
காரணம் என்னென்னா வந்து ஒன்று இல்லைனா ஒன்று வந்து நமக்கு வந்து அனுகூலமாக கொடுக்கும்.
கை கொடுக்கும். ஓகேங்க.
ஒரு பெரிய ஒரு 20 வருஷம் போச்சுன்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பின்னாடி வாரிசுகளுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வருமானமாக கொடுக்கும்.
வருமானமாக
அதுக்காக தான் டைம் வச்சுருக்குது. இன்னொன்று நிறைய பறவைகள்லாம் வருது இல்லைங்களா, பறவைகள்லாம் வருது. வந்துன்னா எங்கே மரமே இல்லை வச்சு எங்கே பாருங்கள், எங்கள் எட்டணூறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மரம் இருக்காது. என்ன இப்போ அதெல்லாம் வந்துன்னு வச்சுக்க, வந்தால் வந்து உட்காரதுக்கு ஒரு இடம் வேணும். அப்படியே பார்த்துட்டு வந்து நம்ம இடத்துல இருந்து உட்காந்து அதனோட எச்சம் விழும் கீழே. என்ன அது உட்காந்து அது அது ஆறுதல் பண்ணின்னு போனால் அது நம்ம இப்போ ஒரு சந்தோஷம்.
இயற்கை விவசாயன்றது மற்ற உயிர்களுக்கும் ஆமாம்
என்ன ஆமாம், அதனோட இது வந்து சந்தோஷம். அதனால நமக்கு அது சந்தோஷம் வச்சுங்களேன். இப்போ வந்து மக்காசோளம் போட்டிருக்கோம், இருக்கிற பச்சை குழி பூரா வருது. பச்சை குழி ஒரு கதிரை கூட விடாது, எல்லா கதிரையும் ஒடிச்சுன்னு போகுது.
ம்.
ஒடிச்சு போய் சாப்பிடுது. சாப்பிட்டு திரும்பி வந்து இங்கே வந்து உட்காருது, அதனுடைய எச்சம் விழுது. ஏன்னா அதெல்லாம் ஒரு நல்லதாங்க, நல்லது நல்லது. அந்த அந்த ஒரு உயிரினத்துக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆயிடுது இல்லையா? இப்போ நம்ம எந்த கிளிக்கு நம்ம போய் நம்ம வந்து சோளத்தை வைக்க போகிறோம், அது கிடையாது.
ஆமாம் ஆமாம். எடுத்து போய் கொடுக்க போகிறது இல்லை.
ஏன்னா அதில் மனசு திருப்தி, அவ்வளோதான். மரம் வைக்கிற காரணம் என்னங்கன்னா எல்லா பறவைகளும் வந்து இங்கே வந்து அவங்க உட்காரும். நைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சத்தம் கேட்கும், நல்லா அருமையாக சத்தம் கேட்கும்.
ம். இல்லை, பறவைகளோட சத்தம்.
அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு இனிமையாக இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே. மன அமைதி.
ஆமாம், விவசாயம் பண்ணி நம்ம சம்பாதிக்கணுன்றது அது அப்புறம் இருந்தாலும் மற்ற உயிரினங்களும் வந்து நம்மளோட சேர்ந்து இருக்குது இல்லை, நம்ம இடத்துல அதுவும் வாழுங்க.
ம். ஆமாம்.
அதுக்கு நம்மளால் முடிஞ்சு ஏதாவது செய்யணும், அவ்வளோதான்.
இல்லை, இப்படி தானே நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்து வந்தது.
ஆமாம், இப்போ குட்டை விட்டுருக்குன்னா குட்டையில் வந்து தண்ணி குடிக்குதுங்க.
இப்படி தானே நடுவில் தானே. ம்.
என்ன குட்டையில் வந்து எங்கேயும் தண்ணி இல்லைன்னா குட்டையில் வந்து தண்ணி குடிக்குது. இங்கே எங்கே இருக்குது சோளத்தை அது வந்து தின்னுது, தின்னு அங்கே மரத்துல வந்து உட்காருது. அது ஒரு நல்லதாக தெரியுதுல்ல.
ஆமாம்.
ஆமாம், அதனால தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி சரி, ஓகே.
ஆ
ரொம்ப நன்றி ஐயா, உங்களுடைய அனுபவங்களை என்கிட்ட பகிர்ந்து நன்றி ஐயா.
ஆ ரொம்ப நன்றி வர்றேங்க. சரி சரி, உள்ளத்தனை வந்து மேல் மேலே வளர என்னோடய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ஆமாம்.